ஹாய்ங்க, ஒரு நாலு கேரட் மட்டும் இருக்குது, இதை வச்சு ஒரு ஸ்வீட்ஸ் எல்லாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். ஸோ ஒரு நாலு கேரட் எடுத்து அதை தோலெல்லாம் சீவிட்டு அது கூட காய்ச்சாத பால் ஒரு அந்த கேரட் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இது வந்து ஒரு கால் லிட்டர் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அந்த கேரட்டு பால்லே வந்து நல்லா வெந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு மசைகிற அளவுக்கு இருக்கான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு விசில் கூட விட்டுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கேரட் நல்லாவே வெந்துருச்சு. இப்போது இதை ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நம்ம வந்து சர்க்கரை சேர்க்க போகிறோம். உங்களுக்கு சர்க்கரை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட சேர்த்திக்கலாம். ஸோ நல்லா அந்த மத்து இல்லாட்டி மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் இருந்தது அப்படின்னா அதையுமே சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு சுகர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு வந்து நம்ம வந்து மேலே அவுட்டர் லேயர் பண்ணணும். ஸோ அதுக்கு என்னென்னா கொஞ்சமாக அரிசி மாவு வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இடியாப்ப மாவு இல்லை நார்மல் அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பூரணம் செய்வோம் இல்லையா, ஸோ பூரண கொழுக்கட்டை அந்த மாதிரி அந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மாவில் டேரெக்டாக சுடு தண்ணி ஊற்றி அப்படியே பிசைஞ்சுப்பாங்க. ஸோ நாங்கள் அப்படியே பிசைய மாட்டோம். தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதை அடுப்பு அப்படியே சிம்மில் வச்சுட்டு அப்படியே கிளறி விடுவோம். ஸோ அப்போ தான் அந்த மாவு வந்து நல்லா வெந்திருக்கும். அண்ட் நம்மளுக்கு வந்துட்டு அந்த லேயர் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா கைப்பறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கைப்பறுக்கிற சூடு வந்துருச்சு. லைட்டாக ஆயில் மட்டும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை டேரெக்டாக சப்பாத்தி கட்டையில் வச்சு நீங்கள் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெலிசாக வேண்டாம், ஓரளவுக்கு திக்னஸோடு நல்லா தேய்ச்சிட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் ஸ்கொயர், ரவுண்டு எது வேணாலும் அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபுல்லாக நீங்கள் ரொம்ப மெலிசாக தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த ஷீட் வந்து நம்ம லாக் பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் ஓரளவுக்கு திக்காக நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஸோ தேய்ச்சிட்டு நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். அதை கட் பண்ணுற வீடியோ அன்ஃபார்ச்சுனேட்லாக டெலிட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் ஸ்கொயர் இல்லாட்டி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பூரணம், இதை அந்த ஷீட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அதில் வச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து கரெக்டாக சீல் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்திங்க அப்படின்னா சூப்பரான கேரட் ஸ்வீட் ரெடி ஆயிரும். ஸோ இது வந்து பாக்கெட் ஷேப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ட்ரையாங்கிள் ஷேப்பில் பண்ணலாம், இல்லை ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணலாம். உங்களோட டிசைன் அண்ட் உங்களோட தாட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக கூட பண்ணிக்கலாம். இது வந்து பாக்கெட் ஷேப்புன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் இன்னொரு ஷேப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப். நடுவில் கொஞ்சமாக பூர்ணம் வச்சுட்டு எல்லா சைடும் சேர்த்து சீல் பண்ணிடுறது. ஸோ இந்த மாதிரி இது வந்து ட்ரையாங்கிள் ஷேப் சொல்லுவாங்க. அண்ட் சமோசா ஷேப்புன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா சமோசாலாம் இந்த மாதிரி தானே இருக்கும். இந்த மாதிரியும் கூட நீங்கள் சீல் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது அண்ட் ரொம்ப சோம்பேறியாக இருக்குன்னா கொழுக்கட்டை அச்சு இருக்கு இல்லையா, அதில் இந்த ஷீட்டை வச்சுட்டு பூர்ணத்தூளில் வச்சு ஒரு சீல் போட்டிங்க அப்படின்னா அழகாக சீல் ஆகிடும். அப்படியே எடுத்து நீங்கள் டேரெக்டாக இட்லி பானையில் வேக வச்சிடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். சைட்லேயே நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ இதை செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே டேரெக்டாக நம்ம வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சிட வேண்டியதுதான். ஸோ இது வேகிறதுக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஏன்னா மாவு ஆல்ரெடி வெந்திருக்கு அண்ட் பூரணமும் நம்ம வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். ஒரு அஞ்சே நிமிஷம் அந்த ஆவி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் செய்யறது கொஞ்சம் ப்ராசஸ் பெருசாக இருக்குன்னு பார்க்காதீங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். சேம் பூரண கொழுக்கட்டை மாதிரி தான். என்ன அப்படின்னா இதில் நம்ம வந்து கேரட்டும் பாலும் சேர்த்திருக்கோம். ஸோ இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸு, மற்றபடி இல்லை. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும் அண்ட் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், செஞ்சாச்சு பார்த்தீங்களா. இது வந்து அந்த பாக்கெட் ஷேப்பில் பண்ணது ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அது பார்க்கும்போதே அந்த ஷேப் அழகாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து உள்ளே எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பிச்சு பார்க்கலாம்.
எவ்வளோ சாஃப்டாக வருது பார்த்தீங்களா? அப்படியே கலரே ரொம்ப கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலராக இருக்குது. ஸோ இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. So sweet recipes, snacks recipes நிறைய இருக்குது. கண்டிப்பாக போய் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thank you.